இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது திருச்சியின் புதிய பேருந்து நிலையம். அந்த பேருந்து நிலையம் எப்படி இருக்கு, என்ன வசதி எல்லாம் வந்து அரசு, அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு என்ன வசதியெல்லாம் அதில் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள் நண்பர்களே. இதுதான் வந்து நுழையிற இடத்துல முன்னாடி கார் பார்க்கிங் நிறைய ஸ்பேஸ் இருக்கு. வர்றவங்க வந்து யாரையும் பஸ் ஏற்றி விட வர்றவங்க எல்லாரும் காரில் பஸ் ஏற்றி விட வந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் நிறுத்திக்கிறதுக்கு பார்க்கிங் நிறைய ஸ்பேசியஸான இடம் இருக்கு. எத்தனை பேர் காரில் வந்து இவங்க யாரை வழி அனுப்பி விட வந்தாலும் தொ- தொந்தரவு இல்லாமல் நிறுத்திட்டு போய் அவங்கள பொறுமையாக பஸ் ஏற்றி விட்டு வரலாம். இங்கே வந்து முன்னாடி சிலை வந்து கலைஞருடைய சிலை வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா டிராப்பிங் பிளேஸ், ட்ராப் பண்ணுறதுக்குன்னு ஆட்டோ ட்ராப் பண்ணுற பிளேஸு, டாக்ஸி ட்ராப் பண்ணுற பிளேஸு, அது ஃபுல்லாகவே வந்து நல்லா பொறுமையாக மேலே மழை பெஞ்சாலும் இறக்கி விட்டு போகிற மாதிரி கூடாரம் எல்லாம் அமைச்சு மழை எந்த லைக் that airport விமான நிலையத்தில் எந்த மாதிரிலாம் வசதி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி வசதி பண்ணியிருக்காங்க. இது வந்து டிராப்பிங் பிளேஸு, கால் டாக்ஸி ஆட்டோவில் வர்றவங்க இறங்கிக்கிறதுக்காக இந்த இடத்துல ட்ராப் பண்ணுறதுக்கு பிளேஸ் போட்டிருக்காங்க. இது சாமானிய மக்கள் எல்லாருமே வந்து பேருந்து நிலையத்தில் அதாவது அதிகபட்சமாக என்ன வசதியெல்லாம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வசதி பண்ணி கொடுக்கணுன்ற நோக்கத்தோட கட்டப்பட்டிருக்க பேருந்து நிலையம். இது மதிப்பீடு வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எட்டு கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. நானூற்றி எட்டு கோடி ரூபாயில இந்த பேருந்து நிலையம் அமைச்சிருக்காங்க மக்களுக்காக. மக்கள் வர்றவங்கெல்லாம் சௌகரியமாக பஸ்ஸில் எங்கேயும் போகணும் வரணும், பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா வசதியும் பண்ணி தரணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கேர் எடுத்தோன்னுமே இருக்குது. ஏதாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வர்றவங்களுக்குன்னா மருத்துவ மையம் இருக்குது.
நடக்க முடியாதவங்க யார் வந்தாலும் நடக்க முடியாதவங்க யார் வந்தாலும் அவங்க வந்து பஸ் வரைக்கும் கொண்டு போய் இறக்கி விடுறதுக்காக பேட்டரி கார் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஏர்போர்ட்டில் இருந்துச்சு, அடுத்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்துச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து நடக்க முடியாதவங்க, வயசானவங்க, அது போக பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும். பேருந்து நிலையம் முழுக்க முழுக்க வந்து இதுவரை நீங்கள் பார்க்காத அளவுக்கு ரொம்ப வந்து அட்வான்ஸாக கட்டியிருக்காங்க. வெளியூர் பேருந்துகள் தனியாக வந்து வர்றது இருக்கிற ட்ராக் இருக்குது. ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதோ எந்த பஸ்ஸு எந்த லைனில் நிற்கும் அப்படின்னு டிஜிட்டல் போர்டில் எல்லா டீட்டெயிலும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா மதர்ஸ் ரூம்னு வச்சுருக்காங்க. அதாவது பெண்கள் வந்து பாலூட்டும் அறைன்னு தனியாக வச்சுருக்காங்க. ஏடிஎம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஏடிஎம் இந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. ஏடிஎம்க்கு நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே ஏடிஎம் வந்து அஞ்சு பேங்க்லேருந்து ஏடிஎம் வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டர் வசதி. மேலே வந்து சிட்டி பஸ்ஸு, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து வெளியூர் பஸ்ஸு இருக்குது. பிளாட்ஃபார்ம் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது. மேலே வந்து சிட்டி பஸ்ஸு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு எக்ஸலேட்டர் வசதி. அது போக பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வசதி, அவருக்கு ஏற்ற மாதிரி லிஃப்ட் இருக்குது. லிஃப்ட் வசதி, யாருமே சிரமப்படாமல் கஷ்டப்படாமல் எல்லாமே வந்து சிட்டி பஸ்ஸுலேருந்து போகிறவங்க, சிட்டி பஸ்ஸுலேருந்து வந்து வெளியூர் பஸ்ஸுக்கு வரவங்க, அவங்களுக்கெல்லாம் எக்ஸலேட்டர் வசதி, லிஃப்ட்டு வசதி, உங்களுக்குமே ஆயத்தப்படுத்துகிறாங்க. லிஃப்ட் வசதி. அரசு முழுக்க முழுக்க பொதுமக்கள் பயனுக்காக நிறைய வந்து பணம் செலவழித்து மக்களுக்காக நல்ல அருமையான ஒரு பேருந்து நிலையத்தை ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அண்ணன் மு க தலைமை மு க ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறப்பாக வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து பொதுமக்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது போல் எல்லா பஸ் ஸ்டாண்டும் வந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். இது மிகவும் வந்து நல்லா அனைத்து வசதியும் எல்லா வசதியுமே இங்கே இருக்குன்னு சொல்லலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பணம் செலவழித்து கிட்டத்தட்ட சிறப்பாக அந்த பேருந்து நிலையம் அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு முழுக்க முழுக்க மக்களுக்கு பயன்படும் அத்தியாவசிய தேவை. பேருந்துல போகிறவங்க தான் அதிகம், பேருந்தில் போகிறவங்கன்னு இல்லாமல் தமிழக மக்கள் அனைவரின் அத்தியாவசிய தேவைகள் எல்லாருக்குமே என்னெல்லாம் பண்ணி கொடுக்கணுமோ அதை எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுக்கணுன்றதுல மிகவும் ரொம்ப வந்து முனைப்போடு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பஸ் ஸ்டாண்டு நான் இது வரைக்கும் பார்த்த பஸ் ஸ்டாண்டில் மிகவும் சிறப்பான பஸ் ஸ்டாண்டு. நம்ம ட்ரெயின் மெட்ரோ பார்த்துருப்போம். மெட்ரோ நிறைய பேர் போயிருக்காங்களான்னு தெரியல. அதெல்லாம் வந்து எல்லா மக்களும் போயிருக்கிறதுக்கு என்னை பொறுத்தளவுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏர்போர்ட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்காக ஏர்போர்ட் உள்ளே போய் பயனடைஞ்சிருக்காங்க, பார்த்துருக்காங்கன்றது தெரியல. ஆனால் இது அதன் தோற்றத்தில் கிட்டத்தட்ட சாமானிய மக்கள் அதுபோல் வந்து எல்லாரும் பயனடைகிற மாதிரி மக்களுக்கு பேருந்து பயணத்தில் போகிறாங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற இடத்துல அவங்களுக்கு தேவைப்படுற வசதி, மழை பெய்யுது வைக்குது, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, உட்கார்றதுக்கு ரெஸ்ட் ரூம் வசதி, இப்படி எல்லா வசதியுமே இருக்குது. எல்லார எல்லாரு மேலேயுமே கவனமாக இருக்கிறது அரசுக்கு ஒவ்வொருத்தரும் முக்கியம்னு சொல்கிறத வந்து செயல்பாட்டில் காட்டியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்ல வந்தோம்னா, டிரைவர்கள் க ஓட்டுநர் கண்ண நடத்துனர் ரெண்டு பேருக்கும் பெரிய கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அவங்க வண்டி ஓட்டிகிட்டு வர்றாங்க. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க வாய்ப்பு இருந்தால் அவங்க வந்து ஓய்வு எடுத்துக்கிறதுக்கு அருமையான ரெஸ்ட்டு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு நிறையா ரூம் கொண்ட ஒரு இதை வந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் ஓய்வறை கட்டியிருக்காங்க. இது போல் வந்து அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு என்னெல்லாம் அத்தியாவசிய தேவை இருக்கோ அனைத்து தேவையும் பார்த்து பார்த்து பண்ணுதுன்றதுக்கு இந்த பேருந்து நிலையம் கண் முன்னாடி தெரிகிற ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பொதுமக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னெல்லாம் வந்து மக்களுக்கு தேவைப்படுறதை கேட்காமலே அவங்க மனசில் என்னென்ன இருக்குதோ அவங்க எதிர்பார்ப்பை விட அதிகமாக சிறப்பாக ஒரு விஷயத்த மக்களுக்கு தேவைப்படுறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது. வெறும் எப்பயுமே வந்து ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதுலேயும் மிக சிறப்பாக வந்து அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்கள் சாமானிய மக்களுக்கு தேவைப்படும் அனைத்து வசதிகளையும் எப்பொழுதும் யா எல்லாருமே மனசுல நினைக்காத அளவு கூட எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதில் வந்து ஒரு சிலர் வந்து நிறைய பேர் சிட்டியில் வாழ்கிறவங்க ஒரு புது பஸ் ஸ்டாண்ட் வரும்போது எப்பயுமே சொல்லப்படுற ஒரு விஷயம் இருக்குது.
என்னங்க டவுனுக்குள்ளே இல்லாமல் அவுட்டரில் இருக்குதே பஸ் ஸ்டாண்டு, எங்களுக்கு டவுனுக்குள்ளே இருந்து அங்கே வரணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்களுடைய வீடுகள்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்டருக்கு ஒரு வீடு இருந்த காலம்லாம் இருந்துச்சு. வீட்டில் வாகனங்கள்லாம் வந்து அவ்வளோவா ஒரு ஒரு தெருவில் ஒருத்தவங்க ஒரு டூ வீலர் வச்சுருந்தாலே பெருசுன்ற காலம்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா வீட்லேயுமே வண்டி பெருத்து போச்சு. இப்போ சிட்டிக்குள்ளே ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டியை விட்டு அதை வெளியூர் வெளியில் அவுட்ரு வர்றதுக்குள்ளே அந்த வெளியூர் பேருந்து எல்லாமே ஒரு சிட்டிக்குள்ளே வருதுன்னா அந்த ஊருக்குள்ளே இயல்பாக வேலைக்கு போகிறவங்க, ஒரு மருத்துவமனைக்கு போகிறவங்க, ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் சரி வெளியூர் வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து சிட்டிக்கு உள்ளே இருந்துச்சுன்னா இந்த பேருந்துகள் அதிகமாக சிட்டிக்குள்ளே வரும்போது எந்த ஒரு சிட்டியாக இருந்தாலும் எப்பயுமே அந்த உள்ளூருக்குள்ளே இருக்கிறவங்க சாதாரணமாக இயல்பாக பேருந்தில் பயணம் பண்ணாதவங்க கூட டிராஃபிக்கில் மாட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோன்னா வெளியூர் பஸ் நிறைய பஸ் வந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும். வாகனங்கள் பெருகி போச்சு. எல்லா ஊர்லேயுமே வந்து எல்லா வீட்லேயும் காரு பைக்கு அப்படின்றது வந்து சாதாரணமாயிடுச்சு. இன்னைக்கு வாகனங்கள் அவ்வளோ பெருகி போன சூழ்நிலையில் பேருந்து நிலையம் இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்க திரும்பவும் இன்னொரு பஸ்ஸு மாறி இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க ஒரு சிட்டிக்குள்ளே வந்துட்டு அந்த சிட்டிக்குள்ளே அந்த பஸ்ஸு ஒரு மணி நேரம் ஒரு ட்ரா ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்ரு எந்த ஊருக்குள்ளே வர்றதுக்கு பஸ்ஸுக்கு டைம் எடுக்கும். பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அது போக இவங்க திரும்ப அடுத்த பஸ்ஸை மாதிரி அந்த சிட்டியை கடக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் வீணா நேரம் வந்து செலவாகும். அது போக சிட்டி ஃபுல்லாகவே சம்மந்தம் இல்லாத மக்கள், சாதாரணமாக வேலைக்கு போகிறவங்க, ஒரு கடைக்கு போகிறவங்க, பர்ச்சேஸ் போகிறவங்க, ஆஸ்பத்திரி போகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே எப்பயுமே டிராஃபிக்காகவே இருக்கும் வெளியூர் பஸ்ஸு சிட்டிக்குள்ளே வந்துட்டு போகிறனால. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த சிட்டியாக இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டு அவுட்டருக்கு வந்துருச்சுன்னா சிட்டி மக்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க வந்து சிட்டிக்குள்ளே இயல்பு வாழ்க்கையில் வந்து அவங்க பாட்டுக்கு எங்கே போகணுன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு டிராஃபிக்கு அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்க பாட்டுக்கு வந்து ஆஸ்பத்திரி போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இயல்பு நிலை எப்பயுமே டிராஃபிக்குன்ற ஒரு இதில் ரொம்ப மாட்டாமல் அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய வேலையை பார்க்குறதுக்கு ஒவ்வொரு ஊர் மக்களுக்கும் ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரி அவுட்டரில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது தான் வந்து நல்லதாக இருக்கும். ரெண்டாவது, அவங்க அந்த மாதிரி சிட்டிக்குள்ளே வந்துட்டு ஒரு பஸ்ஸை விட்டு இன்னொரு பஸ் மாறுறதுக்குன்னா என்ட்ரி ஆகி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம், அடுத்த பஸ்ஸு மாறி அந்த சிட்டியை தாண்டறதுக்கு ஒரு மணி நேரம், அந்த பிரயாணிக்கும் தேவையில்லாமல் ரெண்டு மணி நேரம் டிலே ஒரு இடம் போய் சேர்றதுக்கு ஆகும். இந்த மாதிரி இதெல்லாம் கணக்கிடும்போது உங்களுக்கு அவுட்டரில் வந்து நிறைய பேர் சொல்கிறது என்னங்க அவுட்டரில் இருக்கேங்க பஸ் ஸ்டாண்டு அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு போக்குவரத்து அதிகமாகி எல்லா வீட்லேயும் வாகனங்கள் அதிகமானனால அவுட்டரில் பஸ் ஸ்டாண்டு வந்து நல்லா சிறப்பாக வந்து பெருசாக அமைச்சு தந்திருக்காங்கன்றதான் சொல்ல முடியும். இது இந்த ஒரு விஷயங்கள் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறது எல்லாருக்குமே வந்து தொந்தரவாக தான் இருக்கும். எந்த பேருந்து நிலையமே புதுசு கட்டுறாங்க, அவுட்டரில் கட்டுறாங்கன்னா சிட்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா சிட்டிக்குள்ளே இருக்க அத்தனை பேருக்கும் வா ஒரு போக்குவரத்து நெரிசல், இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்கும், இன்னல்கள். சாதாரணமாக பஸ்ஸில் போகாமல் இருக்கிறவங்களெல்லாம் டிராஃபிக்கில் மாட்ட வேண்டியிருக்கும். காரில் போகிறவங்க, ஆட்டோவில் போகிறவங்க, டூ வீலரில் போகிறவங்க, இவங்கெல்லாம் டிராஃபிக்கில் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அது போக அதனால வந்து இது போல் அவுட்டரில் சிறப்பான பஸ் ஸ்டாண்டு திருச்சியில் கட்டியிருக்காங்கன்றது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். இங்கே உண்மை வந்து ஒரு அட்வான்ஸ்டாக எல்லாமே அதிகபட்சமாக எதை வந்து நல்லா சிறப்பாக பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பஸ் ஸ்டாண்டை வடிவமைச்சிருக்கு. இது போல் எல்லா ஊர் பஸ் ஸ்டாண்டும் தமிழக மக்கள் வந்து எல்லாரும் சாமானிய மக்கள் போயிட்டு இருக்கிற இடம், வர்ற இடம், மார்க்கெட்டு, பஸ் ஸ்டாண்டு, இப்படி எல்லாமே வந்து அட்வான்ஸாக மாறிட்டு இருக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசின் நல்ல திட்டங்களால், நல்ல ஐடியாலஜினால. இது போல செயல்கள் என்னை பொறுத்தவரை இது போல ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு பேருந்து நிலையம் எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு தேவைப்படுற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு மக்கள் கேட்காமலே செஞ்சிட்டு இருக்கிறது என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டுமே முடியும் என்பது என்னுடைய கருத்து. யாரோ சாட் பண்றாரு. இது திருச்சி பேருந்து நிலையத்தை பற்றி நம்ம பேச வந்திருக்கோம். திருச்சி பேருந்து நிலையம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இது வந்து சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம மேன் பவரெல்லாம் பார்த்தோம். எல்லா இடத்துலையுமே வந்து கிளீனிங்க்கு ஆளுக்கு இருந்துக்கிட்டே இருக்காங்க, சுத்தப்படுத்திட்டே இருக்காங்க. பாத்ரூம் வசதியெல்லாம் வந்து சும்மா ஒரு பத்து எட்டுக்கு ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி வந்து நிறையா ஏகப்பட்ட எவ்வளோ பேர் வந்தாலும் பாத்ரூம் வந்து நிறையாத அளவுக்கு நிறைய கட்டியிருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரியாக மற்ற இடத்துலலாம் நான் பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ பாத்ரூம்லாம் பார்த்ததில்ல. பெண்களுக்கு ஆண்களுக்கு பாத்ரூம் வந்து நிறையா வந்து கழிப்பறை வசதி அதிகமாக வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் கூடிய இந்த சிறப்பான பஸ் ஸ்டாண்டு உண்மையிலே என்னை பொறுத்தவரை ரொம்ப அருமையாக அழகாக இருக்குது. இதை இவ்வளவு சிறப்பாக சிந்திச்சு இவ்வளவு அழகாக வடிவமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு தந்த அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.